ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் மகா பெரியது தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்திருக்கிறீர். இந்த சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொள்ளும் போது, உம்மை நாங்கள் அறிந்து கொள்ளும் போது, நீர் கொடுத்த விடுதலையை, மீட்பின் பலன்களை எங்கள் வாழ்வில் பெற்றுக்கொள்ளுகிறோம். சகல சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்துகின்ற சத்திய ஆவியானவரே, வேதத்தின் ரகசியங்களை, மறைபொருட்களை எங்களுக்கு எளிமையாக நாங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதற்காக நன்றி. தடைகளை, மனக்கடினத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வுள்ள தாழ்மையுள்ள இருதயங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் தேவைகளை நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுடைய கேள்விகள், சூழ்நிலைகள், விருப்பங்கள் எங்களை காட்டிலும் நீர் நன்றாக அறிந்திருக்கிறீர். எங்களுக்கு ஏற்ற மன்னாவை நீங்க தாங்க. உம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நீர் உறுதிப்படுத்துகிறதற்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. பரிசுத்த ஆவியானவரின் குரல். நாம எப்போ இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ நம்முடைய ஆவியில் என்றென்றைக்குமாக தேற்றரவாளனாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுப்பவராக, வழிகாட்டுகிறவராக, பலப்படுத்துகிறவராக நமக்குள் இருந்து செயலாற்றுகிறதுக்கு நமக்குள்ள என்ன செய்கிறார்? இருக்கிறார். உலகத்தை படைத்தவர் நமக்குள் இருக்கிறார்னா அவருடைய குரல் எப்படி இருக்கும்? உலகத்தை படைத்தவர் உறைவிடமாக நம்முடைய ஆவியில் அவர் வாசம் செய்கிறார் அப்படின்னு சொன்னா நாம ஏன் கட்டுகள்ல இருக்கணும்? நாம ஏன் பலவீனத்துல இருக்கணும்? அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? என்ன நோக்கத்துக்காக அவர் இருக்கிறார்? இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
கடைசி சில வாரங்களாக கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமோ நம்ம நரகத்திலிருந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம். இது மட்டும் நற்செய்தி இல்லை. நம்ம நரகத்திலிருந்து தப்புவிக்கப்பட்டிருக்கிறது மாத்திரம் இல்லை, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு ஜெயம் கொள்ளும் வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொள்ளுகின்ற வாழ்வு, தேவ வாழ்வை வெளிப்படுத்துகின்ற ஒரு வல்லமையான ஒரு வாழ்வு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. நன்மை செய்ய திராணியுள்ள ஒரு வாழ்வு, ஒளி நிறைந்த ஒரு வாழ்வு, கனிகள் கொடுக்கின்ற ஒரு வாழ்வு, நம்ம சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளை மேற்கொள்ளுகின்ற ஒரு வாழ்வு, சூழ்நிலைகளை பாதிக்கின்ற ஒரு வாழ்வு அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கையை எப்படி வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னா, பவுல் கலாத்தியர் இரண்டு இருபதுல சொல்லி இருக்கிறார், என்னுடைய பழைய மனிதன் அவரோடே கூட சிலுவையில என்ன செய்யப்பட்டாச்சு? அறையப்பட்டாச்சு. ஆனாலும் வாழ்கிறது நான் இல்லை, யார் வாழ்கிறார்? கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். நானோ அவருடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தால் என்ன செய்கிறேன்? வாழ்கிறேன். அந்த வசனத்தை வாசிக்கலாம். கலாத்தியர் இரண்டு இருபது.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். ஆயினும் நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
பழைய மனிதன் சிலுவையில் கிறிஸ்துவுடனே கூட அறையப்பட்டிருக்கிறான்ங்கிறத பவுல் என்ன செஞ்சிருந்தாரா? அறிந்திருந்தார். அதை அறிந்திருக்கிறது மாத்திரம் இல்லை, அவர் வாழ்கிறது தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினால என்ன செய்றாரா? வாழ்ந்தார். அதனாலதான் அங்க கிறிஸ்து வெளிப்பட்டிருக்கிறார். இந்த விசுவாசம்தான் அந்த ஜெயம் கொள்ளும் வாழ்க்கைக்குள்ள நம்மளை அழைத்து செல்லுகின்ற இடம். இந்த விசுவாசத்தையுமே அவர் நமக்கு என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்திருக்கிறார். நம்ம அதுல வருத்தப்படவோ சோர்வுறவோ நமக்கு தேவையில்லை. கிருபையும் அவருடையதுதான், அவரை நம்பக்கூடிய விசுவாசமும் அவருடையதுதான். இந்த விசுவாசம் உணர்ச்சிகள் அல்ல. நம்முடைய உணர்வுகள் விசுவாசம் இல்லை, நம்பிக்கை விசுவாசம் இல்லை. இந்த விசுவாசத்தோட அவிசுவாசம் என்ன செய்ய முடியும்? சேர முடியும். இந்த விசுவாசம் பரீட்சிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அந்த பரீட்சிக்கப்படுறது நம்முடைய விசுவாசத்தை இல்லை, நமக்குள் வாழ்கின்ற கிறிஸ்துவின் விசுவாசம் என்ன செய்யப்படுகிறது? பரீட்சிக்கப்படுகிறது. நாம பிரச்சனைகளை எதிர்கொள்ளல, அங்க பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறது நமக்குள் வாழும் கிறிஸ்து. அவருடைய விசுவாசம் அங்க என்ன செய்யப்படுகிறதா? பரீட்சிக்கப்படுகிறது.
விசுவாசத்தால் நீதிமான் என்ன செய்வானா? வாழ்வான். இன்றைக்கு நம்ம பார்க்க போறது இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வு அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சியை கொண்ட ஒரு வாழ்வு. அது ஒரு முறை அனுபவம் இல்லை. ஒரு நாள் நான் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், அதோடு அது முடிந்து போறது இல்லை. ஒரு அறைக்குள்ள கதவை திறந்துட்டு நம்ம உள்ள வருகிறோம் இல்லையா? அதோட முடியல. நடந்து நம்ம என்ன செய்வோம்? நடந்து போவோம் பாதையில. அடுத்தடுத்த அனுபவங்களுக்குள்ள என்ன செய்வோம்? செல்லுவோம். ரட்சிப்பு என்பது ஒரு நுழைவாயில் போன்றது. அடுத்து நம்ம செல்கிறதுக்கு அங்க என்ன வேணும்? நமக்கு வளர்ச்சி வேணும். இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வு அப்படிங்கிறது ஒரு நாள் ஒரு சூழ்நிலையில நம்ம ஜெயம் கொள்ற அனுபவம் இல்லை. நம்முடைய அனுதின வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதிகள்லையும் ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுகிற இடம், அவருடைய பலத்தை பெற்றுக்கொள்ளுகிற இடம். அது வளர்ந்து கொண்டே போக வேண்டும், அது குறைந்து கொண்டே என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. இந்த வளர்ச்சிக்கு முதல்ல நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் நமக்கு ஒரு அனுதின உறவு வேண்டும், ஒரு நல் உறவு நமக்கு வேண்டும். இந்த வளர்ச்சியோட முதல் பாயிண்டே அதுதான். வாசிக்கலாம். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறதென்பதே அந்த சாட்சியாம். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தருவார் அப்படி இருக்குதா? தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார்னு இருக்குதா? தந்திருக்கிறார் அப்படின்னா நித்திய ஜீவன் இப்போ எங்க இருக்கு? நமக்குள்ளதான் இருக்குது. இத சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த உண்மையை நம்மளால என்ன செய்ய முடியும்? தெரிந்து கொள்ள முடியும். அதனாலதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், விசுவாசம் என்பது உணர்வுகள் இல்லை, அது நம்பிக்கை இல்லை. எனக்கு பரலோகத்துக்கு போனா அவர் நித்திய ஜீவனை தருவார் என்பது என்னது? நம்பிக்கை. ஏன்னா அந்த ஜீவனை பெற்றிருக்கிற மாதிரியான உணர்வுகள் என்கிட்ட என்ன இல்லை? இல்லை. சூழ்நிலைகள் வேறு விதமாக இருக்கிறது. ஆனா அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? வாசிக்கலாம். ஒன்று யோவான் ஐந்து பதினொன்று. தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். இதுதான் விசுவாசம், உணர்வுகள் கிடையாது. இந்த அப்போஸ்தலராகிய யோவான் இந்த நிருபத்தை எழுதியது புற ஜாதிகளுக்கு இல்லை, இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட விசுவாசிகளுக்கு அவர் எழுதுகிறார். விசுவாசிகளுக்கு என்ன எழுதுகிறார்? தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார்.
இந்த நித்திய ஜீவன் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தேவனுடைய வாழ்வு. யோவான் பதினேழு மூன்று.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நாம என்ன நினைக்கிறோம்? நித்திய ஜீவன்னா நான் பரலோகத்துல அவர் கூட இருக்கின்ற ஒரு வாழ்வு, என்றென்றைக்குமாக அவரோடு வாழ்கின்ற ஒரு வாழ்வு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா இங்க நித்திய ஜீவன்னா என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பரலோகத்துல என்றென்றைக்கும் முகமுகமாக நம்ம அவரோடு தான் என்ன செய்ய போறோம்? இருக்க போறோம். ஆனா அந்த வாழ்வு நம்ம எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ இந்த உலகத்திலேயே அது ஆரம்பித்து விட்டது. அது எப்போது வெளிப்படும்னா, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் பிதாவையும் அவர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிய அறிய அந்த ஜீவன் என்ன செய்யும்? வெளிப்படும். தேவனுடைய சித்தம் இதுதான், அவருடைய விருப்பம் இதுதான். நித்திய ஜீவன்கிறது தேவனோட வாழ்வு. நமக்குள் அந்த வாழ்வு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. வாசிக்கலாம் ஒன்று யோவான் ஐந்து பதினொன்று பனிரெண்டு.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறதென்பதே அந்த சாட்சியாம்.
தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், கொடுத்திருக்கிறேன்னு சொல்றாரு. அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே சாட்சியாம். அந்த ஜீவன் யார்கிட்ட இருக்குதா? குமாரனில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் அந்த ஜீவன் இருக்கிறது. அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். குமாரன் இல்லை அப்படின்னாலே அங்க என்ன இல்லை? ஜீவன் இல்லை. அங்க உயிர் இருக்கலாம், அங்க ஒரு வாழ்வு இருக்கலாம், ஆனால் அது நித்திய ஜீவன் இல்லை. அது ஒரு குறைந்த வாழ்வு. வேதத்தின்படி மரித்து போன ஒரு வாழ்வு, தேவன் இல்லாத ஒரு வாழ்வு. அந்த வாழ்வு யார்கிட்ட தான் இருக்குதா? குமாரனுக்குள். அந்த ஜீவன் குமாரனில் மறைந்து இருக்கிறது. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். அதனாலதான் ரட்சிப்பை பெற்றுக்கொள்றது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது.
வானத்தின் கீழெங்கும் பூமியின் மீதெங்கும் இயேசு கிறிஸ்து என்ற நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நமக்கு என்ன செய்யப்படலை, கொடுக்கப்படலை. அந்த நாமம் இல்லாமல் அந்த வாழ்வை, அந்த ஜீவனை, அந்த ரட்சிப்பை நம்ம என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. வழி அதுவே, ஒரே வழிதான். அதனாலதான் சுவிசேஷம் அறிவிக்கப்படுறதும் முக்கியமானதாக இருக்கு. சுவிசேஷம் அறிவிக்கப்படாவிட்டால் அந்த ஜீவனை குறித்து எப்படி கேள்விப்படுவார்கள்? அந்த ஜீவனை குறித்து கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள்? அவர்கள் விசுவாசிக்காவிட்டால் எப்படி அந்த ஜீவனை பெற்றுக்கொள்ளுவார்கள்? ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கலாம் மறுபடி ஒன்று யோவான் ஐந்து பதினொன்று பனிரெண்டு.
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்.
குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். குமாரனுக்குள்ளதான் அந்த வாழ்வு இருக்குது. அவரோடு கூட ஒரு அனுதின உறவில் நாம இருக்கும் போதுதான் அந்த ஜீவனை தினம் தினம் நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். தினம் தினம் அனுதின நேர்த்தியான ஒரு உறவு, ஒரு நல்ல ஒரு உறவு. எனக்கு ஒரு தேவை அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட போறது இல்லை, எப்பொழுதாவது அப்படிங்கிற உறவு இல்லை, எனக்கு நேரம் கிடைக்கும் போது அப்படிங்கிறது இல்லை. எப்பொழுதுமே அவரோடு ஒரு நல்ல உறவில் இருக்கும் பொழுது அந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வு உங்க வாழ்க்கையில அதிகரித்து கொண்டே இருக்கும், அது குறைந்து போகாது. நம்ம எப்பொழுதாவதுன்னு சொல்லி வரும்போதுதான், நமக்கு ஒரு தேவை என்று வரும் பொழுதுதான் அந்த ஜீவனை பெற்றுக்கொள்றதுல நமக்கு ஒரு சோர்வும் ஒரு போராட்டமும் நமக்கு என்ன செய்யுது, வருது. அது ஒரு போராட்டம் நிறைஞ்ச ஒரு அனுபவமா மாறி விடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்வை தேவன் நமக்கு என்ன செய்யல, தரல. ஒரு உயர்ந்த ஒரு வாழ்வு, ஒரு உன்னதமான ஒரு வாழ்வு, எப்பொழுதும் அவரோட இணைந்து இருந்து அந்த தேவ வாழ்வை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்வு அவர் என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் அந்த உறவிலிருந்து விலகுகிறோமோ அந்த ஜீவன் அந்த இடத்துல என்ன செய்யாது, வெளிப்படாது. அதனாலதான் அங்க பிரச்சனைகள் வருது, சோர்வுகள் வருது, போராட்டங்கள். அதுல நம்முடைய பலத்தை கொண்டு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கிறோம். அவரோடு தினம் தினம் உறவு கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய வளர்ச்சிக்கும் அதுதான் அடிப்படை. அவரோடு உறவு கொள்றது எப்படி? யோவான் பதினைந்து ஐந்து.
நானே திராட்சைச் செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்றது அவருடைய உறவுக்குள்ள போகின்ற ஒரு ஆரம்ப அனுபவம். அடுத்த அனுபவம் அவரோடு நாம் இணைந்திருக்கின்ற ஒரு அனுபவம். இந்த உறவுக்குள்ள நீங்க வருகிறதற்கு, நான் ரட்சிப்பை பெற்றிருக்கிறேன், ஆனால் அவரோடு இணைந்த அனுபவம் இல்லையே, அவர் என்னை விட்டு போயிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை இல்லை, அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நீங்கள் உணர்ந்தாலும் உணரவில்லை என்றாலும் அவர் உங்களுக்குள் தான் இருக்கிறார். உணர்வுகளின் அடிப்படையில் அவரை என்ன செய்ய முடியாது? தேட முடியாது. அவர் வார்த்தையை விசுவாசிக்கிறதின் அடிப்படையில தான் அவரை நீங்க உணர்ந்து கொள்ள முடியும். அவர் உங்களுக்குள்ளதான் இருக்கிறாரு. ஆனா அந்த உறவை நீங்க எப்படி பலப்படுத்தி கொள்ள முடியும், அந்த உறவை நீங்க எப்படி பெருக்கி கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா அதற்கான வழிதான் இந்த ஐந்தாவது வசனம். மறுபடி வாசிக்கலாம்.
நானே திராட்சைச் செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
ஒரு திராட்சை செடியில பழம் எதுல பழுக்கும்? கிளைகள்ல பழுக்கும் இல்லையா? இந்த கிளை அந்த பழம் பழுக்கிறதற்கு என்ன செய்யணும்? செடியோட ஒட்டி இருந்தால் போதும். அந்த பழம் பழுக்கிறதோட வல்லமை கிளையோடதா செடியோடதா? செடியோடது. அந்த வல்லமையை அந்த கிளைக்கு அது என்ன செஞ்சிரும்? கொடுத்துரும். அந்த ஆற்றலை கொடுக்கும், உயிரை கொடுக்கும். அங்கு பூ பூக்கும், காய் காய்க்கும், அது பழமாக என்ன செய்யும்? மாறும். அதுபோல அவரோடு இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது அவர் வார்த்தையோடு நாம இணைந்திருக்கிறது. அவர் வேற, அவருடைய வார்த்தை வேற கிடையாது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே எப்படி இருந்தது? தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி மனு உருவாக இயேசு கிறிஸ்துவாக நமக்குள்ள என்ன செஞ்சாரா? வந்தார். அந்த வார்த்தை, அவருடைய வார்த்தையை உங்க சிந்தனைகள்ல நீங்க தரித்து கொள்றது, சிந்தனைகள்ல நீங்க வைத்திருக்கிறது தான் திராட்சை செடியோடு கொடியாக நாம இணைந்திருக்கிற அனுபவம். அப்படி இணைந்திருக்கும் பொழுது இயல்பாகவே அந்த நித்திய ஜீவன் உங்ககிட்ட ஒரு பூவாக, ஒரு காயாக, ஒரு கனியாக என்ன செய்யும்? வெளிப்படும். இயல்பாக நீங்க கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லை, நீங்க போராட வேண்டிய தேவையே இல்லை. இயல்பாக அது என்ன செய்யும்? வெளிப்படும். இந்த கொடி எனக்கு கொஞ்ச நேரம் நான் செடியோட ஒட்டி இருந்தா போதும், என் தேவைக்கு நான் வந்தால் போதும் என்று அப்பப்போ வந்து ஒட்டி இருந்தால் அந்த கொடியோட நிலைமை என்ன?
காஞ்சு போயிரும். அதுல பச்சை இருக்காது, உயிர் இருக்காது, அதுல பழம் என்ன செய்யாது? பழுக்க முடியாது. அது போலதான் நம்முடைய அனுபவம் இருக்கிறது. ஒரு தேவன் சொன்னாதான் அவர்கிட்ட என்ன செய்றோம்? வருகிறோம். மீதி நேரங்களில் உலக கவலைகளும் உலக இன்பங்களும் உலக பிரச்சனைகளும் தான் நம்முடைய சிந்தனைகளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்குது. அதனாலதான் அந்த ஜீவனை வெளியில நம்மளால என்ன செய்ய முடியறது இல்ல, பார்க்க முடியறது இல்ல. விசுவாசிகள், கிறிஸ்தவர்களாகிய நாம் விசுவாசத்துக்கு பதிலாக உணர்ச்சிகளை நம்புவதால் தான் ஒரு தோல்வி நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். விசுவாசத்துக்கு பதில் எதை நம்புறோம்? உணர்ச்சிகளை. ஏன் அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவில் குமாரனில் தேவன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். என்ன ஜீவனை கொடுத்திருக்கிறார்? கிறிஸ்துவே நமது வெற்றியாக இருக்கிறார். கிறிஸ்துவே நமது பரிசுத்தமாக இருக்கிறார். கிறிஸ்துவே நமது ஞானமாக இருக்கிறார். கிறிஸ்துவே நமது நீதியாக இருக்கிறார். கிறிஸ்துவே நமது வாழ்வாக இருக்கிறார். வசனம் சொல்லுது, மீட்பாக இருக்கிறாரா வசனம் இப்படி சொல்லுது. ஆனா நாம் நம்முடைய சரீரத்தையும் நம்ம வாழ்க்கையையும் பார்க்கும்போது அங்க பரிசுத்தம் தெரியுதா, பாவம் தெரியுதா? என்ன தெரியுது? பாவம் தெரியுது. அங்க நிறைவு தெரியுதா, குறை தெரியுதா? குறை தெரியுது. அங்க ஞானம் தெரியுதா, இல்ல ஞானம் இல்லாமல் இருக்கிறது தெரியுதா? ஞானம் இல்லாமல் இருக்கிறது தெரியுது. நம்ம உணர்வுகள் இந்த குறையை தான் சொல்லும். விசுவாசம்தான் நமக்கு கிறிஸ்துவுக்குள்ள என்ன கொடுத்திருக்குங்கிறத என்ன செய்யும்? சொல்லும். இன்னொரு விதமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த உணர்வுகள், நான் ஜெபிக்கிறேன், நான் வேதம் வாசிக்கிறேன், நான் தினம் தினம் ஆலயத்துக்கு செல்றேன், நான் யாருக்கும் எந்த அநியாயமும் செய்யல, நான் அவரோடு ஒரு நெருங்கிய உறவில் இருக்கிறேன்னு சொல்லி இந்த உணர்வுகள் நம்மை திருப்தி செய்கிறது. நம்முடைய செயல்களினால் அது என்ன செய்கிறது? திருப்தியாகிறது. ஆனா இந்த உணர்வுகள் வேற, அவரை விசுவாசிக்கிறதுங்கிறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? உணர்வுகளினால் நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கிறோம். அது பிரச்சனையா இருக்கட்டும், நம்முடைய பக்தி செயல்களா இருக்கட்டும், ரெண்டுமே உணர்வுகளினால் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஏமாற்றி கொண்டிருக்கிறது. நம்ம அதை திருப்தி செய்கிறது. நீ நல்லா தான் ஜெபிக்கிற, நீ யாருக்கும் எந்த அநியாயமும் செய்யறது இல்லை, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கிறது இல்லை, எனக்கு எவ்வளோ வசனம் தெரியும் தெரியுமா, எத்தனை முறை நான் வேதத்தை வாசித்து முடித்து விட்டேன். எத்தனை நேரம் வாசிக்கிறோங்கிறது இல்லை, அந்த சத்தியம் என்ன சொல்லுகிறதுங்கிறது எனக்குள் புரிய வேண்டும். அந்த வெளிச்சத்தை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை விசுவாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், தாழ்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதன் வெளிச்சம் என்னில் வெளிப்பட வேண்டும்.
அப்பதான் நான் வாசிச்சிருக்கிறேங்கிறதோட அர்த்தம் அதுதான். இந்த உணர்வு தான் நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குதா? ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இந்த உணர்வு தான் நம்மை தோல்வி நிறைஞ்ச ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கிறது. அவரை அறிகிற விதமாக அறிய விடாமல் நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறது? திருப்திப்படுத்தி நம்மளை ஒரு இடத்துல குறைச்சு வைத்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களோட தோல்விக்கு காரணம் இதுதான். அவங்க விசுவாசத்தை நம்பாம எதை நம்பிக்கிட்டு இருக்கிறோம்? உணர்வுகளை, நம்முடைய பலத்தை, நம்முடைய செயல்களை. இதை நம்புகிறதுனால இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வு அங்கு தடுக்கப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளதான் நமக்கு பொறுமை கொடுக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவுக்குள்ளதான் நமக்கு தாழ்மை கொடுக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவுக்குள்ளதான் நமக்கு பரிசுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவுக்குள்ளதான் சுகம் கொடுக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவுக்குள்ளதான் அங்கு ஞானம், நீதி, மீட்பு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்த உணர்வுகளுக்கு போகும்போது அங்கு நமக்கு சந்தேகம் வருது, பலவீனம் வருது, குழப்பம் வருது, சோர்வு வருது. அந்த உறவுங்க என்ன செய்யுது? தடைப்படுகிறது. கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும் என்றாலே நாம் இந்த இணைந்திருக்கிற இடத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? வரணும். அவரோடு ஒட்டி இருக்கின்ற இடம், அவரோடு அனுதினமும். இதுதான் ரொம்ப முக்கியம். எனக்கு தேவைப்படும் போது இல்லை, எப்பொழுதாவது இல்லை, எப்பொழுதும். அந்த திராட்சை செடியில அந்த கொடி எப்பொழுதும் இணைந்திருக்குதா, இல்லை அப்பப்போ வந்து அது ஒட்டி கொண்டு இருக்கிறதா? எப்பொழுதும் இணைஞ்சிருக்கு. அப்போதான் அது கனி என்ன செய்யும்? வெளிப்படும். இங்க ரொம்ப அழகா வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, வாசிக்கலாம். யோவான் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
இது நான் சொல்லல, யாரு சொல்றா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்க சொல்லலாம், எனக்கு வேலை இருக்கு, எனக்கு பொறுப்பு இருக்கு, நீங்க முழு நேரமா ஊழியத்தை பார்க்கலாம், இணைஞ்சுக்கிட்டே இருக்கலாம், எங்க வேலையெல்லாம் யார் பாப்பா? நீங்க அப்படி கேள்வி கேட்டீங்கன்னா இதுல ஊழியம் செய்கிறவர்களுக்குன்னு மட்டும் போட்டிருக்குதா, இல்லை எல்லாருக்கும் போட்டிருக்குதா? எல்லாராலையும் செய்ய முடியாத ஒன்றை அவர் எப்படி சொல்லுவார்? அப்போ நமக்கு செய்ய முடியும் என்பதால் தான் அவர் அங்க என்ன செஞ்சிருக்கிறாரு? சொல்லி இருக்கிறார். இன்னொரு காரியம் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். ஒரு பிரச்சனையை குறிச்ச ஒரு கவலை உங்களுக்கு வருது, ஒரு பாரம், ஒரு சோர்வு வருது. உங்களுக்கு காலையில நீங்க எழுந்த உடனே அந்த கவலை உங்களோட சிந்தனைகள்ல வந்து ஆக்கிரமித்து கொள்ளுது. கொஞ்ச நேரம் கவலைப்படுறீங்க.
கவலைப்பட்டு முடிச்ச உடனே போதும் போதும், இனிமே என் வேலையை பார்க்க போறேன், கவலையை நான் இறக்கி வைக்க போறேன்னு இறக்கி வச்சுட்டா போய் வேலையை பார்க்குறீங்க? இல்லை. எந்த வேலை இருந்தாலும், எவ்வளோ பெரிய முக்கியமான இடத்துல இருந்தாலும், முக்கியமான நிகழ்ச்சியில இருந்தாலும், முக்கியமான நபர் கூட இருந்தாலும், ஒரு பகுதியில இல்லை, எல்லா பகுதிகளையும் நாலு விதமா கவலை என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கும், ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அந்த கவலையோடு ஒட்டி வாழ நாம கற்றுக்கொண்டிருக்கிறோம். உலகத்தோடு இணைந்து வாழ நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அவரோடு இணைந்திருக்க நம்ம என்ன செய்யல, கற்றுக்கொள்ளல. அதுதான் பிரச்சனை. நம்மளால முடியாத ஒன்றை அவர் செய்ய சொல்வதற்கு அவர் அநீதியுள்ளவர் இல்லை, அவர் நீதியுள்ளவர். எப்படி நீங்க கவலையை தூக்கி உங்க சிந்தனையில வைக்கிறீங்களோ அது போல அவரது வார்த்தையை தூக்கி நம்ம சிந்தனையில வைக்கிறது. அவருடைய அன்பு, அவருடைய வல்லமை, அவர் செய்த செயல்கள், இதெல்லாம் நீங்க சிந்தனையில வைத்து அதை நீங்க யோசிக்கிறதுக்கு பேர் தான் தியானம். உங்க பிரச்சனையை நீங்க எப்படி யோசிக்கிறீங்களோ அதற்கு பதில் அவர் வார்த்தையை நீங்க என்ன செய்யணும், யோசிக்கணும். அதுக்கு பேர் தான் தியானிக்கிறது. உங்க சிந்தனையில நீங்க அதை வைத்து வைத்திருக்க வைத்திருக்க ஆவியானவர் அதோட ரகசியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அந்த வசனத்தின் ரகசியத்தை அவர் திறந்து காண்பிப்பார். அந்த வெளிச்சம் உங்க சிந்தனைகள்ல வெளிப்பட ஆரம்பிச்சிரும். அப்படி அவர் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு ரகசியத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பெறாம இருக்க மாட்டீங்க. அதற்கு தான் அவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். அவரோடு இணைந்திருக்கும் போதுதான் அந்த வளர்ச்சிக்குள்ள நம்ம என்ன செய்ய முடியும், போக முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை பெரியது, இரக்கம் மகா பெரியது. எப்பேற்பட்ட ஒரு வாழ்வை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. அந்த மன்னாவின் அருமை தெரியாமல் எகிப்தின் மச்சங்களை நினைத்து அழுத இஸ்ரவேல் மக்கள் போல எங்கள் கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற நித்திய ஜீவனை தெரியாமல் உலகத்தை பார்த்து நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோம், சோர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். சத்தியத்தை பார்ப்பதின் மூலமும் நாங்கள் கிருபையை பெற்றுக்கொள்வதன் மூலமும் இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வு வெளிப்படுத்தப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாங்கள் இணைந்திருக்கின்ற அந்த இடத்திற்கு செல்லும் பொழுது இந்த கனிகள், இந்த கிருபை அதிகமாக வெளிப்படுகிறது. நித்திய ஜீவன் எங்களில் வெளிப்படுகிறது என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த உலகத்தில் ஒரு ஜெயம் கொள்ளும் வாழ்வை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீர். இது என்றைக்காவது ஒரு நாள் பெற்றுக்கொள்ளுகிற அனுபவம் இல்லை. அனுதின வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த கிருபையை, இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபையை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. நாங்கள் மாற வேண்டிய இடங்களை இன்று சுட்டி காண்பித்திருக்கிறீர். எந்த இடத்தில் நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம், எந்த இடத்தில் நாங்கள் கட்டுகளோடு நிற்கிறோம், எந்த இடத்தில் நாங்கள் ஒரு குறைந்த வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதை எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி இருக்கிறீரப்பா. இந்த இடத்தில் கிருபையை பெற்றுக்கொள்ள எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், எங்களை சமர்ப்பிக்கிறோம். எங்கள் பலவீனங்களை மேற்கொள்ளக்கூடிய நீர் எங்களுக்குள் இருக்கிறீர். எங்கள் கட்டுகளை உடைக்கிறதற்காக எங்களுக்குள் இருக்கிறீர். எங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவர் எங்களுக்குள் இருக்கிறீர். உனக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்றவர் எங்களோடு கூட நடந்து வந்து கொண்டிருக்கிறீரப்பா. நன்றி செலுத்துகிறேன். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் தருகிறேன். என்ன என்ன தேவையில வந்தாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மன்னாவை நீர் கொடுத்ததற்காக நன்றி. அவர்களோடு நீர் பேசியதற்காக, இடைப்பட்டதற்காக நன்றி. அவங்க வாழ்க்கையில என்ன என்ன தடைகள் இருக்கிறதோ, கட்டுகள் இருக்கிறதோ, பாரங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் அப்புறப்படுத்துகிறேன். தேவ அன்பு, தேவ வாழ்வு, தேவ சமாதானம், தேவ சுகம் ஒவ்வொருவரது இருதயத்தையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்து கொள்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். வாழ்நாள் எல்லாம் நன்மையும் கிருபையும் அவர்களை பின்தொடரட்டும். அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆசிர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.